வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குநரான நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் பாராளுமன்ற ஆசனத்தை ஆட்சேபனைக்குட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திருக்கோவிலில் ராணுவ முகாம் அமைந்துள்ள பாடசாலை காணியை விடுவிக்குமாறு கோரி இன்று கவனஈர்ப்பு போராட்டம். சுங்க அதிகாரிகளால் முன்னெடுக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கை இன்றும் தொடர்கின்றது. தேசிய ஒற்றுமைக்கான புதிய அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு லெபனான் அங்கீகாரம். இலங்கைக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியா சவாலான நிலைக்கு முன்னேற்றம். இனி விரிவான செய்திகள். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் பாராளுமன்ற ஆசனத்தை ஆட்சேபனைக்குட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஷர்மிளா கோணவல தாக்கல் செய்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அனில் குணரத்ன மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த விசாரணையிலிருந்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதிபதி தீபாலி விஜயசுந்தர தனிப்பட்ட காரணத்தினால் விலகியமை குறிப்பிடத்தக்கது. அரசு நிறுவனங்களுக்கு சேவைகளை வழங்கி பணம் ஈட்டும் வரையறுக்கப்பட்ட Lake House Printers and Publishers தனியார் நிறுவனத்தின் முக்கிய பங்குதாரராக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க செயற்படுவதால் அவரால் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க முடியாது என தெரிவித்து கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் ஷர்மிளா கோணவல இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். யாழ் ஆவரங்கால் நடராஜ ராமலிங்கம் வித்தியாலயத்தில் புதிதாக புனரமைப்பு செய்யப்பட்ட விளையாட்டு மைதானம் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
இன்று காலை இடம்பெற்ற இந்த நிகழ்வில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் கலந்து கொண்டிருந்தார். கம்பரெலிய திட்டத்தின் கீழ் இந்த பாடசாலையின் மைதானத்தை புனரமைப்பதற்காக ஒரு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன்போது மாணவ தலைவர்களுக்கு சின்னங்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
வத்தளையில் விரைவில் தமிழ் தேசிய இந்து கல்லூரி ஒன்று உருவாக்கப்படும் என அமைச்சர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பு விஜயரத்னம் இந்து மத்திய கல்லூரியின் வருடாந்த இல்ல விளையாட்டு விழாவின் பிரதம அதிதியாக அமைச்சர் கலந்து கொண்டிருந்த போதே இந்த விடயத்தை வெளியிட்டுள்ளார்.
வத்தளை வாழக்கூடிய மக்களுக்கு உருப்படியான பாடசாலை தமிழ் பாடசாலை இல்லை என்ற அந்த கோரிக்கை முப்பது வருடங்களாக இருக்கின்றது. இப்பொழுது அங்கே எனது நண்பரும் இந்த பெரிய ஒரு காணி இருக்கின்றது, கட்டிடம் இருக்கின்றது. அந்த காணி கட்டிடத்தையும் அவர் மூலமாக அரசு அன்பளிப்பு செய்ய வைத்து ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சந்தித்து அவருக்கு அதிகாரப்பூர்வமாக இந்த காணியை நாங்கள் அன்பளிப்பு செய்தோம். ஜனாதிபதி பெற்றுக் கொண்டார். அந்த இடத்திலே இப்பொழுது வெகு விரைவிலே பத்தரையிலே ஒரு தேசிய பாடசாலை, தமிழ் பாடசாலை இந்த இரண்டு வாரம் மூன்று வாரங்களுக்குள்ளே ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது என்ற நல்ல செய்தியை நான் தர விரும்புகின்றேன். ஆகவே அந்த பாடசாலை ஓலிவிலே வர இருக்கின்ற சொல்லுகின்ற அந்த பாடசாலைக்கு மாற்று அல்ல. அங்கே அந்த பாடசாலை வந்துவிட்டது தானே, இந்த நிலத்தை இந்த காணியை விட்டுவிடலாம், இது எவரும் மனப்பான்மை கூடாது. அந்த பாடசாலை வேறு, வேறு தேசிய பாடசாலை. இந்த ஒளிவில பகுதியிலே காணியிலே ஒரு பாடசாலை இவர்கள் கட்டியாக வேண்டும் என்று நான் எனது நண்பர் அமைச்சருமான ஜோன் அமரதுங்கவிடம் நிச்சயமாக நான் நேரடியாக கூறியிருக்கின்றேன். அதற்கு பகிரங்கமாக இந்த ஊடகம் மூலமாக, சக்தி ஊடகம் மூலமாக தெரிவிக்க விரும்புகின்றேன்.
கடுக்குருந்த முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி கலந்து கொண்டிருந்தார்.
මට විශ්වාසයි අපිට මාස හයක් අටක් යනකොට බස්නාහිර
ஆறு அல்லது ஏழு மாதங்களில் மேல் மாகாணத்தில் பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தை மட்டுமல்ல, நிச்சயமாக மேல் மாகாணத்தை முதன்மையான மாகாணமாக கொண்டு வருவேன். எனது செயற்பாடுகளில் முதலில் கவனம் செலுத்துவது கல்விக்குத்தான். கல்விக்காக நான் செய்ய வேண்டிய அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் செய்வேன். பாடசாலை அதிபர்கள் எந்த நேரத்திலும் என்னுடன் பேச முடியும். ஆகவே அதிபர் ஆசிரியர்கள் முன்னரை விட மிகவும் ஆக்கப்பூர்வமாக செயற்பட வேண்டும். பாடசாலை அதிபர்கள் ஆக்கப்பூர்வமாக செயற்பட்டால் எமக்கு மேல் மாகாணத்தை முதன்மையான மாகாணமாக கொண்டு வர முடியும்.
අපිට බස්නාහිර පළාත අධ්‍යාපන පැත්තෙන් පළවෙනි ස්ථානයට ගේන්න පුළුවන්.
திருக்கோவில் பிரதேசத்தில் உள்ள இராணுவ முகாம் அமைந்துள்ள பாடசாலை காணியை விடுவிக்குமாறு கோரி இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
விஸ்வ துளசி பாடசாலைக்கு முன்பாக இடம்பெற்ற கவன ஈர்ப்பில் பாடசாலை மாணவர்களின் பெற்றோர், பொதுமக்கள், திருக்கோயில் பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாடசாலை மைதானத்தில் குறித்த ராணுவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக பாடசாலைக்கென ஒதுக்கப்பட்டுள்ள காணியினை மீட்டுத்தர கோரிய போராட்டமே தவிர இது யாருக்கும் எதிரான போராட்டம் அல்ல. தற்போது பாடசாலை உள்ள நிலப்பரப்பானது மிக குறுகியதாக இருக்கின்றது. எனவே தயவு செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் இதில் இதில் தலையிட்டு எங்களது காணியை மீட்டுத் தர வேண்டும்.
இந்த விஸ்வ துளசி வித்தியாலயத்துக்கு வந்து கிரவுண்ட்ஸ் இல்லை. நாங்கள் பிள்ளைகளை வந்து வீதியில் வச்சு தான் நூறு மீட்டர் எழுபத்தஞ்சு மீட்டர் எல்லாம் ஓட்டம் காட்டுறோம். நாங்கள் எங்களுக்கு இந்த இல்ல விளையாட்டு போட்டி நடத்துறதுக்கு வந்து ஒரு மைதானம் வேணும், கண்டிப்பாக வேணும். அதுக்குரிய ஏற்பாடை நீங்கள் பண்ணி தர வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கவனஈர்ப்பில் ஈடுபட்டுள்ள மக்கள் பாடசாலையிலிருந்து பொத்துவில் அக்கரைப்பற்று பிரதான வீதி ஊடாக பேரணியாக சென்று தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர்களை அதிகாரிகளிடம் கையளித்தனர். பிரதேச செயலாளர், வலய கல்வி பணிப்பாளர், திருக்கோயில் போலீசாருக்கு மகஜர் கையளிக்கப்பட்டதுடன் பிரதேச சபைக்கும் மகஜர் கையளிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இதில் உண்மைத்தன்மையை நாங்கள் வெளியுலகத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இன்றைய நாளிலே இந்த கவனஈர்ப்பு நிகழ்வினை நாங்கள் மேற்கொள்கின்றோம். எங்களுடைய எல்லாருடைய ஏகோபித்த முடிவும் என்னென்று சொன்னால், ஜனாதிபதி அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த தீர்மானத்தை தயவு செய்து நிறைவேற்றி தரும்படி இந்த முகாமை இங்கிருந்து அகற்றி இந்த பாடசாலையினுடைய அபிவிருத்திக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த கோரிக்கையினை நாங்கள் முன்வைக்கின்றோம்.
விவசாய அமைச்சு Newsfirst மக்கள் சக்தியுடன் இணைந்து முன்னெடுக்கும் படைப்புழு தாக்கத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பில் தெளிவூட்டும் செயற்திட்டம் மொனராகலை, அம்பாறை மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இன்றும் முன்னெடுக்கப்பட்டன. அம்பாறையில் முன்னெடுக்கப்படும் தெளிவூட்டல் செயற்திட்டம் தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் ஃபஸ்லுல்லா முபாரக்.
தற்பொழுது நாங்கள் இருப்பது அம்பாறை மாவட்டத்திலே பொல்கஸ் ஆர பிரதேசத்திற்கு சென்று கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தை நோக்கி படைப்புழு தாக்கம் தொடர்பிலே தெளிவூட்டும், அதாவது முதலாவது கட்டத்தை நிறைவு செய்துவிட்டு இரண்டாம் கட்டத்திலே படைப்புழுவின் தாக்கத்தினால் ஏற்பட்ட விளைவினால் தமது விளைச்சலை சந்தைப்படுத்துவதற்கு கொள்ளுகொம்பற்று இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அதற்கான ஆலோசனைகளை வழங்கும் நோக்கிலே விவசாய திணைக்களத்தோடு இணைந்து வந்த பயணத்தின் இறுதி நாள் இன்று. தற்பொழுது நாங்கள் பொல்கஸ் ஆர பிரதேசத்திற்கு சென்று கொண்டிருக்கும் இந்த நிலைமையில் மாவட்ட அரசாங்க அதிபரோடு நாங்கள் பேசிய பொழுது காப்புறுதி செய்யப்பட்டிருந்தும் கூட இதுவரை காப்புறுதி கிடைக்காத விவசாயிகளுக்கு கூட ஏதேனும் ஒரு வகையில் அந்த காப்புறுதி திட்டத்தினை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளில் தாம் ஈடுபட போவதாக மாவட்ட செயலாளர் தெரிவித்திருந்தார். எங்களுடைய கலந்துரையாடலின் போது எமது குழாம் நியூஸ் ஃபர்ஸ்டின் மக்கள் சக்தி மூலமாக வருகை தந்த பொழுது எங்களால் விவசாயிகளுக்கு பெற்றுக் கொடுக்க முடிந்த உயரிய பட்ச, அதாவது இந்த படைப்புழு தாக்கம் காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பெற்றுக் கொடுக்க முடியுமாக இருந்த உயரிய பட்ச உதவியாக இதனை எம்மால் கருதக்கூடியதாக இருக்கிறது. மாவட்ட அரசாங்க அதிபர் மிகவும் திறமையான ஒரு முறையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். தமது குழுவினருடன் இணைந்து இதற்கான நடவடிக்கைகள் தான் ஈடுபடுவதாக, ஒரு நிர்ணய விலையை நியமிக்க வேண்டும், அதனிலே கொள்வனவு செய்ய வேண்டும் என்ற கருத்திலே நிலைப்பாட்டிலே மாவட்ட அரசாங்க அதிபரும் இருந்தார். ஆகவே இது தொடர்பான விரிவான தகவல்களை நாங்கள் இன்றைய எமது பிரதான செய்திகளிலும் கொண்டு வருவதற்கு தயார். Newsfirst செய்திகளுக்காக ஃபஸ்லுல்லா முபாரக்.
அந்த தகவலுக்கு நன்றி ஃபஸ்லுல்லா. சுங்க அதிகாரிகளால் முன்னெடுக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கையால் நாளாந்தம் சுங்க திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் பரிசோதனைகள் அறுநூறிலிருந்து முப்பதாக குறைவடைந்துள்ளதாக சுங்க தொழிற்சங்க ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
உரிய தீர்வு கிடைக்காததால் இன்றைய தினமும் பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படும் என ஒன்றியத்தின் உதவி செயலாளர் சமர விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். சுங்க திணைக்களத்தின் பதில் பணிப்பாளர் நாயகமாக நிதி அமைச்சின் மேலதிக செயலாளர் எச் ஜி சுமணசிங்கவை நியமிப்பதற்கு நேற்று நிதி அமைச்சு நடவடிக்கை எடுத்திருந்தது. சுங்க பணிப்பாளர் நாயகம் பதவிக்கு ஓய்வு பெற்ற கடற்படை அதிகாரி ஒருவரை நியமிப்பதற்கு சுங்க ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் முன்னாள் சுங்க பணிப்பாளர் நாயகத்தை மீண்டும் சேவையில் அமர்த்தும் வரை தமது பணிப்பகிஷ்கரிப்பு தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என அலுவலக சுங்க அதிகாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் அலியான்ஸ் பிளாட்டினம் விருது வழங்கும் விழாவின் இன்றைய ஊக்குவிப்பு செயற்திட்டம் கண்டியில் அதிசிறப்பான முறையில் முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினேழு மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுகளில் தேசிய ரீதியில் பிரகாசித்த வீர வீராங்கனைகளை வாழ்த்தி கௌரவிக்கும் பொருட்டு இந்த ஊக்குவிப்பு செயற்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. கண்டி மாவட்டத்துக்கான இன்றைய ஊக்குவிப்பு செயற்திட்டம் கண்டி தர்மராஜ வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்டது. கண்டி மாவட்ட கல்வி திணைக்கள அதிகாரிகள், அலியான்ஸ் மற்றும் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜ நிறுவன அதிகாரிகள் உள்ளிட்டோர் இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டனர். கலை நிகழ்வுகள் கண்களுக்கு விருந்து படைத்தது. இதேவேளை கண்டி மாவட்ட பாடசாலை மாணவர்களுக்கு ரக்பி, கால்பந்தாட்டம், பேஸ்பால் உள்ளிட்ட விளையாட்டுகளின் நுணுக்கங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டன. கண்டி மாவட்ட பாடசாலை மட்டத்தில் சிறந்த வீரருக்கான தங்கப் பதக்கத்தை வலலையே ரத்நாயக்க கல்லூரியின் மெய்வல்லுநர் வீரரான பி எம் அர்ஷ சந்தர்வான் சுவீகரித்தார். கண்டி மகாமாய மகளிர் கல்லூரியின் பளுதூக்கல் வீராங்கனையான எம் சமரகோன் வெள்ளிப் பதக்கத்தை வெற்றி கொண்டார். கண்டி தர்மராஜ கல்லூரியின் பேட்மிண்டன் வீரரான நந்துன் புஞ்சிஹேவாவுக்கு வெண்கலப் பதக்கம் கிட்டியது.
ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் அலியான்ஸ் பிளாட்டினம் விருது வழங்கல் விழாவில் கண்டி மாவட்டத்துக்கான ஊக்குவிப்பு செயற்திட்டம் தற்போது நிறைவுக்கு வந்து கண்டியிலிருந்து நாம் மாத்தளை நோக்கி எமது பயணத்தை ஆரம்பிக்க தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் கண்டியில் திரண்டிருக்கும் மாணவ மாணவிகளின் பங்களிப்புடன் நாம் எமது இந்த சுடரை ஏந்திய பயணத்தை ஆரம்பிக்கிறோம். நம்பிக்கையின் சுடரை ஏந்திய வாகன பேரணி இன்றைய தினம் கண்டியிலிருந்து மாத்தளை நோக்கி பயணிக்கின்றது. இளைமறை காயாக இருக்கக்கூடிய வீர வீராங்கனைகளை வாழ்த்துவதற்காக இந்த செயற்திட்டத்தை நாடு பூராக எம்டிவி எம்பிசி ஊடக வலையமைப்பு ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் அலியான்ஸ் பிளாட்டினம் விருது வழங்கல் விழாவை நடத்துகின்றது. ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டுக்காக கண்டியிலிருந்து ராஜலிங்கம் த்ரிஷானோ.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.